அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் நாளைக்கு மழை வரும், காற்றடிக்குன்னு சொல்லி நம்ம சென்னை வானிலை அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம மேலே போயிட்டு நம்ம செடிகளெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். நானும் என் ஹஸ்பண்டும் வந்துட்டோம். அப்படியே வந்து சில பூக்கள் பறிக்கிறதுக்கு விட்டுருந்தாங்க. அதையும் பறிச்சுட்டு நம்ம மாடி ஃபுல்லாக எங்கெங்கே எதெல்லாம் கொஞ்சம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம். கொஞ்சம் மாவு பூச்சி தொல்லைகள் இருந்தாங்க, அவங்கள அப்படியே க்ளீன் பண்ணிட்டோம். கொஞ்சம் சன்சைட் பக்கத்தில் கொஞ்சம் ரோஜா செடிகளெல்லாம் கொஞ்சம் நகர்த்தி வச்சிட்டோம். நம்ம முருங்கையெல்லாம் பாருங்கள், தளிர் செம்மையாக விட்டுருக்காங்க. உங்களுக்கு தெரியும், இப்போ தான் நான் கட் பண்ணி விட்டேன் இந்த மழைக்கு முன்னாடி. இப்போ பாருங்கள், தளிர் விட்டு எல்லாம் மரங்கள் மாதிரி வந்துட்டாங்க. அவரையெல்லாம் காய்கள் கொடுத்தாச்சு. நம்ம முதல் அறுவடை எடுத்துட்டோம். ரெண்டாவது அறுவடைக்கு அவங்க ரெடி ஆகிட்டாங்க. பாவக்காய் செடியில் இன்றைக்கி ஒரு 2 பாவக்காய் பறிச்சுட்டேன். அப்படியே முருங்கை மரம் இங்கே ஒன்று, கத்திரி செடி, வெண்டை செடி, முருங்கை மூணாவது முருங்கை, நெல்லிக்கனி எவ்வளோ ஹைட்டாக வந்துட்டாங்க பாருங்கள். சின்னோண்டுக்கு செடி வாங்கி வச்சோம், இப்போ இவ்வளோ பெருசாக வந்தாச்சு. மருதாணி செடி நேற்றுக்கு தான் பறித்தோம். வேப்பிலை நேற்று பறிச்சிட்டோம் கொஞ்சம். அப்படியே கொஞ்சம் கம்போஸ்ட் ரெடி ஆகிட்டுருக்காங்க. அப்படியே அரளிப்பூ செடி, அதுலேயே பக்கத்துலேயே வந்து நித்திய மல்லி கட்டிங் பண்ணது, முல்லை கட்டிங் பண்ணது எவ்வளோ அழகாக வந்திருக்காங்க பாருங்கள். புளிச்சக்கீரை செடி, தக்காளி செடி, கருவேப்பிலை செடி வரவே இல்லைங்க வச்சு இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்காங்க. டிசம்பர் இது மாவு பூச்சினால கட் பண்ணி விட்டோம், அடியோடு கட் பண்ணிட்டோம். செம்பருத்தி செடி, பச்சை மிளகாய், அதுலேயே வந்து நமக்கு அவரை எல்லாம் வந்துட்டுருக்காங்க. இதுலேயும் அப்படி தாங்க விதை போட்டு எல்லாம் வந்துட்டுருக்காங்க. வெண்டை செடி, காஸ்மோஸ் செடி, நித்திய மல்லி கட்டிங்கில் வச்சது வந்துருச்சுங்க நல்லா. வெண்டைக்காய் பாருங்கள், பிஞ்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க இவ்வளோ குட்டி செடியிலேயே. அப்படியே பிரண்டை ப்ளஸ் அடினியம், இதில் மாதுளை, பீட்ரூட் கொய்யா, இதில் கொய்யா பிஞ்சு விட்டுருக்காங்க, 4 பிஞ்சு விட்டுருக்காங்க. இது ஏற்கனவே நம்ம 2-3 பிஞ்சு பறித்து சாப்பிட்டுட்டோம். அப்படியே சங்குப்பூ, இதில் கற்பூரவள்ளி, ப்ளூ மேரியா, அடுத்து ஒரு ப்ளூ மேரியா, அதிலே பச்சை மிளகாய் செடி, இதில் ஒரு கொய்யா செடி, தக்காளி செடி, அவரை செடி. இதில் வந்து நம்ம பூக்கள் செடி டக்குன்னு பேர் மறந்துட்டேனே. அப்படியே மற்ற பூக்கள் செடிலாம் உங்களுக்கு தெரியும். எல்லாம் பாருங்கள், எல்லாமே நம்ம நல்லா அப்புறப்படுத்தி கொஞ்சம் மேலே இருந்த தொட்டிங்கெல்லாம் கொஞ்சம் கீழே இறக்கி வச்சிட்டோம். எல்லாம் பூக்கள் பறித்ததுக்கு அப்புறங்க வீடியோ. இப்போ தான் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன் நான். எல்லாமே கட்டிங் விட்டதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பக்க கிளைகளோடு எப்படி வந்திருக்காங்க பாருங்கள். நம்ம செடிகளெல்லாம் எல்லா செடிகளுமே நல்ல வளர்ச்சி தன்மையும் பசுமை தன்மையும் மாறாமல் இருக்காங்க. ஒரே ஒரு கத்திரிக்காய் செடி மட்டும்தான் கொஞ்சம் சவால் விட்டுட்ருக்காங்க, கொஞ்சம் பூச்சி தொல்லை வந்துகிட்டே இருக்குது. நானும் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். எப்படி இருக்காங்க நம்ம மாடி தோட்டம் பாருங்கள்.
ஏங்க இந்த அப்படியே அப்படியே நான் வரேன், அப்படியே எடுங்க. அப்படியே போகிறேன், அப்படியே எடுங்க.